வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் தஞ்சாவூர் ஜங்ஷனை பற்றியது தான். ஏற்கனவே நம்ம தஞ்சாவூர்லேருந்து திருச்சி மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் புதிய கால அட்டவணை பிரகாரம் எந்தெந்த நேரத்தில் இயங்குகிறது அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருப்போம். அந்த வகையில் மீண்டும் தஞ்சாவூர் ஜங்ஷனில் இருந்து கும்பகோணம் மார்க்கத்தில் இயங்கக்கூடிய, அதாவது மயிலாடுதுறை மார்க்கத்தில் இயங்கக்கூடிய ரயில்கள், அதுவும் தினசரி இயங்கக்கூடிய ரயில்களின் நேரத்தை பற்றி மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரயில்வேவின் புதிய கால அட்டவணை ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தின் அடிப்படையிலானது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் train Senthur express. Senthur express ரயிலானது திருச்செந்தூரிலிருந்து சென்னை மார்க்கமாக செல்லும் போது அதிகாலை மூணு முப்பது மணிக்கு தஞ்சாவூரில் இருந்து புறப்பட்டு சென்னைக்கு செல்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் மைசூரில் இருந்து கடலூர் துறைமுகம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது தினமுமே அதிகாலை ஐந்து நான்கு மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு கடலூர் துறைமுகம் வரை இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில் ஆகும். அதற்கடுத்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் இயங்கக்கூடிய பயணிகள் ரயில். இந்த ரயில் தினசரி காலையில் ஏழு பதினஞ்சு மணிக்கு தஞ்சாவூரில் இருந்து புறப்பட்டு மயிலாடுதுறை வரைக்கும் செல்லும். அதற்கடுத்து ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது பிற்பகல் பனிரெண்டு நான்கு மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு மயிலாடுதுறை வரைக்கும் செல்லும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான பேசஞ்சர் தஞ்சாவூரில் இருந்தே புறப்படக்கூடிய ட்ரெயின் மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் தினமுமே பிற்பகல் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு இந்த ரயிலானது தஞ்சாவூரில் இருந்து புறப்பட்டு மயிலாடுதுறை வரைக்கும் செல்லும். இந்த ட்ரெயின் போய் கொஞ்ச நேரத்தில் சோழன் எக்ஸ்பிரஸும் வரும். சோழன் எக்ஸ்பிரஸ் தஞ்சாவூரில் இருந்து மதியானம் ஒரு மணிக்கு புறப்பட்டு சென்னை வரைக்கும் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலாக இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ். இது செங்கோட்டையில் இருந்து தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறு மணிக்கு தஞ்சாவூரில் இருந்து புறப்பட்டு மயிலாடுதுறை வரைக்கும் செல்கிறது. அதற்கடுத்து திருச்சியிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் இயங்கக்கூடிய மெமு எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் மாலை ஐந்து இருபத்தி ஐந்து மணிக்கு தஞ்சாவூரில் இருந்து புறப்பட்டு மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதே மாதிரி தஞ்சாவூரிலிருந்தே புறப்பட்டு மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு மயிலாடுதுறை வரைக்கும் செல்கிறது. இதனைத் தொடர்ந்து திருச்சியிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் இயங்கக்கூடிய மெமு எக்ஸ்பிரஸ் ரயிலானது மாலை ஏழு இருபது மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு மயிலாடுதுறை வரைக்கும் செல்கிறது. இந்த ட்ரெயினை விட்டுட்டோம் அப்படின்னா தினசரி இயங்கக்கூடிய ரயில் உழவன் எக்ஸ்பிரஸ் தான். தஞ்சாவூரில் இருந்து இப்போ தாம்பரம் வரைக்கும் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் ஷெட்யூல் பிரகாரம் சென்னை எழும்பூர் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது தினமும் இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு சென்னை நோக்கி செல்கிறது. இந்த ட்ரெயின் போனதுக்கப்புறம் தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய அந்தியோதயா ரயில் நாகர்கோவிலிருந்து வந்து தஞ்சாவூரில் இருந்து தினமும் இரவு பத்து நாற்பது மணிக்கு புறப்பட்டு சென்னை நோக்கி செல்லக்கூடிய ரயில். இறுதியாக தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் மயிலாடுதுறை மார்க்கத்தில் இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை வரைக்கும் இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணிக்கு, அதாவது பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூரில் இருந்து புறப்பட்டு சென்னை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த பதினான்கு ரயில்களும் புதிய கால அட்டவணை பிரகாரம் எந்த நேரத்தில் இயங்குது அப்படிங்கிற தகவல் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. சில ரயில்களுக்கு நேரம் மாறி இருக்கிறது, சில ரயில்கள் பழைய நேரத்தின் அடிப்படையிலேயே இயங்குகிறது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு உங்களுடைய அடுத்தடுத்த பயணங்களை மேற்கொள்வது அவசியம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.